கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு மனிதனுக்கும் விரோதமாக பிசாசு கிரியை செய்து கொண்டே இருக்கிறான். ஆதியாகமம் துவங்கி வெளிப்படுத்தல் வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனுஷிக்கு விரோதமாக பிசாசு கிரியை செய்து கொண்டே இருக்கிறான். கவனிங்க, ஆதியாகமத்தில் ஆதாம் ஏவாளை தேவனாய் கர்த்தர் படைத்தார். ஆதாம் ஏவாளுக்கு சர்ப்பந்தான் பிசாசு என்று சொல்லி தெரியாது. வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 3வது அதிகாரம் முதல் வசனத்தை நீங்கள் வாஸ்து பார்த்தா சர்ப்பம் தந்திரம் உள்ளது. ஸோ அன்னைக்கு ஆதாம் ஏவாளை வஞ்சித்தது பிசாசின் கிரியை. இன்னைக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் பிசாசு பல விதத்தில் கிரியை செய்கிறான். உங்களுக்கும் தெரியாமல் மற்றவங்களுக்கு தெரியாமல் அவர்களையே அவன் வஞ்சித்து கொண்டிருக்கிறான். அதுதான் பிசாசின் கிரியை. 1 யோவான் 3:8, பிசாசின் கிரியைகளை அழிக்க தேவகுமாரன் வெளிப்பட்டார். உங்கள் குரோதமாய் எழும்பின பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசுனுடைய கிரியை நல்லா கவனிங்க. தாவீது இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருக்கும் பொழுது தாவீதை பிசாசு எவ்வளவு வாலிபர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு யுத்த வீரர்கள் இருக்கிறாங்க லக்கம் பார்க்கும்படி அவனுடைய இருதயத்தை தூண்டினான். படைத்தலைவன் யோவாப் சொல்கிறான், என் ஆண்டவனே, நம்ம இப்போ லக்கம் பார்க்க வேண்டாம், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறாரே. இந்த லக்கம் பார்க்கும் பொழுதே தாவீதுக்குள்ள ஒரு அகந்தை, ஒரு மேன்மை, ஒரு பெருமை, என்கிட்ட இவ்வளவு பலன் இருக்குது, இவ்வளவு ஆள் இருக்குது, இவ்வளவு படைபலம் இருக்கிறது. பாருங்க, பிசாசு கிரியை செய்கிறான். தாவீது ஏமாந்து போகிறான். ஒரு பெரிய சாபம், பஞ்சமா, கொள்ளை நோயா, பட்டயமா? ஆண்டவர் கேட்கிறான், பஞ்சம் வேணுமா, கொள்ளை நோய் வேணுமா, பட்டயம் வேணுமா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் விரோதமாக எழும்பியிருக்கிற பிசாசின் கிரியைகள் இது அழிக்கப்படணும்னா நீங்கள் விசுவாசித்தா போதும், இந்த பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும். ஒரு முறை இயேசு கிறிஸ்துவுடைய சீசர்கள் தனியாக வந்து, ஆண்டவரே, இந்த பிசாசை எங்களால் ஏன் துரத்த முடியாமல் போயிட்டு? மத்தேயு 17வது அதிகாரம் 19ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, ஆண்டவர் 20ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, உங்கள் அவிசுவாசத்தின் நிமித்தம். கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் பிசாசின் கிரியைகளை அழித்து விடலாம். இன்னைக்கு என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்களுக்குள்ள ஒரு விசுவாசத்தை ஏற்படுத்துங்க. எபேசியர் 6:16 சொல்கிறது போல எல்லாவற்றுக்கும் மேலா விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்தவர்களாய் நில்லுங்கள். எதற்காக? பிசாசு எய்கிற அக்னி அஸ்திரங்களாம் அவிழ்த்து படத்தக்கதாக, பிசாசின் கிரியைகளை அழிக்கத்தக்கதாக. நான் சொல்ல சொல்ல ரெண்டு காரியத்தை சொல்லுவீங்களா? பிசாசால் ஒன்றும் உங்களை பண்ண முடியாது, பிசாசால் உங்களை தொட முடியாது, பிசாசால் உங்களை காயப்படுத்த முடியாது, பிசாசால் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த முடியாது. பிசாசின் கிரியைகளை கர்த்தர் அழித்து போட்டார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.